வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஓய்வு நாள். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிற இந்த வேளையில் நாம் இன்றைக்கு இந்த அடீனியம் சம்மந்தமாக சில கிராஃப்டிங் சம்மந்தமாக நிறைய கேள்விகள் கேட்குறாங்க வாட்ஸ்அப்லேயும் இன்னும் யூடியூப்லேயும். அது சம்மந்தமாக நாம் சில விளக்கமான சில அம்ச பாயிண்ட்ஸுகளை, டிப்ஸுகளை நான் உங்களுக்கு நீண்ட ஒரு பட்டியலாக தரேன். உங்களுக்கு அது கவனமாக நீங்கள் கேட்டு வச்சுக்கிங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நாம் இந்த அடின டிப்ஸுகள் என்னென்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்ப்போம். உங்களுக்கு உதாரணமாக ஒரு செடியை நான் எடுத்துக்கிறேன். கிராஃப்ட் பண்ண செடி இது. ஏன்னா ஒரு சேலஞ்சான ஒரு செடின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். கிராஃப்டர் கிராஃப்டிங் பண்ணும்போது ஃபெயிலர் ஏன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாம் முக்கியமான சில பாயிண்ட்ஸுகளை பார்ப்போம். முதல்ல நீங்கள் செடியை செலக்ட் பண்ணும்போது, அதாவது இந்த கிராஃப்டிங் செய்கிறதுக்கான ஒரு செடியை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களே, இந்த செடியில் தான் கிராஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணும்போது அந்த செலக்டினுடைய அந்த செடியினுடைய ஏஜை குறைஞ்சது ஓராண்டாவது இருக்கணும். இது பாருங்கள், இது ஓராண்டு செடி. இது சரியான வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. பட்டு அந்த கேடக்ஸ் வச்சு நம்ம தீர்மானிச்சிடலாம், இவ்வளோ பெரிய அடிதண்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு தீர்மானிச்சிடலாம். இப்படி நல்ல முதிர்ந்த செடிகளை எடுத்துக்கோங்க. ஏன் முதிர்ந்த செடிகளை எடுத்துக்கன்னு சொன்னால், அப்போ தான் நாம் கிராஃப்ட் பண்ணும்போது பாரு, இந்த பகுதியில் அழுத்தி நாம் வெட்டி அந்த சயான்னு சொல்கிற அந்த மேல் பகுதியை நம்ம ஒட்டும் போது அழுத்தி டேப்பில் அழுத்தும் போது இப்படி கீழ் நோக்கி நான் அழுத்துகிறேன். அழுத்தும் போது அது கீழே இருக்கிற இந்த ரூட் ஸ்டாக்குன்ற பகுதி வளையக்கூடாது. அதனால் நல்ல ஒரு தடிமனான ஒரு கேடக்ஸ் கொண்ட வயதான செடிகளை தீர்மானிங்க. குறைஞ்சது ஒரு ஆண்டாவது அது வயது இருக்கட்டும். அடுத்தது ரூட் ஸ்டாக் ரூட் ஸ்டாக்குன்னு சொல்கிறேன். இந்த அடிதண்டு, இதுதான் ரூட் ஸ்டாக்கு அடிதண்டு. இது மேலே ஒட்டி இருக்கும் இல்லையா, இது சயான்னு சொல்கிறோம். நமக்கு தேவையான என்ன பகுதி தேவையோ அது ஒட்டுறது. இது இந்த பகுதி இது பாருங்கள். இப்போ இது அரபிக்கும் சும்மா உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை கொண்டு வந்து நாம் இதில் நம்ம ஒட்ட போகிறோன்னு வைங்களேன். இது பக்கத்தில் ஒரு செடி வச்சுக்கலாம். இதை கொண்டு இதில் ஓட்ட போகிறோன்னு சொன்னால் இது மேட்சிங்காக ஓரளவு மேட்ச் ஆகும். நம்ம கீழே கொண்டு போய் வெட்டிட்டு நம்ம கிராஃப்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த தண்டினுடைய கனம் தடிமன் ஏறக்குறைய இருக்குது. அப்போ நீங்கள் ஒட்ட போகிற அந்த சயான் என்ற நீங்கள் தேர்வு செய்த அந்த பகுதி கிராஃப்ட் பண்ணுறது அந்த சின்ன பகுதி இதோட பொருந்துகிற மாதிரி ஒரே இதில் பார்த்துக்குங்க. தடிமனாக இருக்கணும். இந்த தடிமன் வந்து ஒரே தடிமனாக பார்த்துக்குங்க. குறைஞ்சது நீங்கள் ஒட்ட போகிற பகுதி சின்ன கொஞ்சம் இதை விட வந்து இந்த ரூஸ்டாக்குன்ற இந்த பகுதியை விட கொஞ்சம் கம்மி இருந்தால் ஓகே. இல்லை சேம் சைஸாக இருந்துச்சுன்னா டயாமீட்ரு ஓகே. ஆனால் இந்த ரூஸ்டாக்கு இந்த டயாமீட்டர் வந்து, அதாவது இந்த தடிமன் இதை விட வந்து அதிகமாக இருந்துடக்கூடாது. இது அதிகமாக இருந்துடக்கூடாது. ஏன் ஒட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப, ஒட்டுவதற்கான வாய்ப்புகள், கட்டுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து ரொம்ப இதாகிடும். அதாவது இதை விட இது பெருசாக தடிப்பாக இருந்துடக்கூடாது. அது பார்த்துக்குங்க. இந்த ரூஸ்டாக்கிறத விட இது வந்து மேல் பகுதி, ஒட்டுற மேல் பகுதி வந்து ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது. இதுதான் இங்கே தான் நான் கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப முக்கியமான கவனத்தில் கொள்ள வேண்டியது. அதாவது அடிப்பகுதியை விட மேல் பகுதி வந்து கனமாக இருக்கக்கூடாது. இது பார்த்துக்குங்க. இது ஒரு முக்கிய ஒரு அம்சம். குறைஞ்ச தடிமன் இருக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ரொம்ப குறைஞ்ச தடிமனோ அல்லது வந்து ஈக்குவலான தடிமனோ இருந்தால் ஓகே. அடுத்தது இப்போ நம்ம இது பாருங்கள், இதில் நான் ஒட்டியிருக்கிறேன். இந்த சயானன்ற இந்த பகுதியை நான் ஒட்டியிருக்கிற இந்த பகுதியில் வெட்டும்போது வந்து ரொம்ப ஷார்ப்பாக வெட்டணும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக வெட்டணும். ஒரே வெட்டில் வந்து நீங்கள் சீவிடணும். இதை மறுபடியும் வந்து இந்த செடி காட்டுறேன் பாருங்கள். இந்த அழகான பூ பூத்துருக்கு, அதையும் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம எங்கேயோ கிராஃப்ட் பண்ண போகிறோம்னு சொன்னால் இதை கட் பண்ணுறோம் இல்லையா, கட் பண்ணும்போது ஷார்ப்பாக கட் பண்ணி நீங்கள் ரெண்டு துண்டாக்கிடுங்க. பிறகு இது ஒட்ட போகிற இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதி மேல் பகுதி, இன்னொரு செடியினுடைய பகுதி, அது வந்து அதுவும் ஷார்ப்பான ஒரு பகுதியாக நீங்கள் வெட்டணும். அதாவது ரெண்டுமே வந்து ஒரே மட்டமாக இருக்கும்போது இணையறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் மேடு பள்ளமாக நீங்கள் வெட்டிட்டீங்கன்னு சொன்னால் அது ஒட்டுறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சி போயிடும். அதை நீங்கள் கவனமாக வந்து அதை பார்த்துக்கணும். அடுத்த பாயிண்ட்டு. அதனால் வந்து இதுக்கு என்ன கிராஃப்டிங் டூல்ஸு கத்திகளை பயன்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குன்னு சொன்னால் கையை வெட்டிக்காமல் இருக்கிறது தான் இதுதான் நீங்கள் கவனமாக இருக்கிறதா இருந்தால் நான் ஒரு இது ஆலோசனையும் சொல்லுவேன். நீங்கள் ரேதர் பிளேடுகளை பயன்படுத்தலாம். இந்த நம்ம ஷேவிங் பண்ணோம் இல்லையா, அந்த பிளேடை வாங்கி வச்சுட்டா கூட போதும். நீங்கள் யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நம்ம முடிஞ்ச வேலை முடிஞ்சதுன்னு தூக்கி போட்டுடலாம். அது அடுத்ததாக நாம் பார்க்க முக்கியமான கவனம், நீங்கள் இதனுடைய மேல் பகுதி கீழ்ப்பகுதி வந்து கவனமாக இருக்கணும். பாருங்கள், இப்போ நான் ஒரு இது காட்டுறேன், அடிதண்டு. இது மேல், இப்போ நான் மேலேருந்து கீழே வரேன் பாருங்கள். அது சிரித்த முகமாக இருக்கும் பாருங்கள். சிரித்த முகமாக திறந்த கண்ணாக இந்த பகுதி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கணுவும் வந்து ஒரு சிரிக்கிற கணுவாக இருக்கிறத பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஒட்டும் போது கவனமாக வந்து ஒட்டணும். மாற்றி ஓட்டிட்டிங்கன்னு சொன்னால் ஒட்டாது. அதனால் நீங்கள் குறைஞ்சளவு வந்து ஒரு அம்பு மார்க் போட்டு இது மேலே கீழேன்னு சொல்லிட்டு ஒரு அம்பு மார்க் போட்டு காட்டிக்கிங்க, அது வச்சுக்கோங்க. சரி, எந்த அளவு சைஸ் இருக்கணும் நீங்கள் ஒட்டுற அந்த மேல் பகுதி ஒட்ட போகிறீங்களா சையான், அது எவ்வளோ தடி, எவ்வளோ லென்த்தாக இருக்கணும், எவ்வளோ பெருசாக இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அங்குலத்துக்கு மிகாமல், அதாவது இது அரை அங்குலத்துலேருந்து ஒரு அங்குலத்துக்கு மிகாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கட்ட முடியும். அதை நீங்கள் கவனமாக வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்ப பெருசாக ஆசைப்பட்டு நீங்கள் பெருசாக வந்து ஃப்ளாட் கிராஃப்டிங் பண்ணுறதுக்கு நீங்கள் பெரிய அளவு இதெல்லாம் தேவையில்லை. நமக்கு ஒரே ஒரு கணு இருந்தால் போதும். இந்த கணுக்கள் ஒரு கணு ரெண்டு கணு இருந்தால் போதும். நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் எடுக்காதீங்க அதை. ஏன்னு சொன்னால் ஒரு சின்ன சின்ன பகுதியிலிருந்து தான் வந்து நமக்கு தோட்டக்கலை வல்லுநர்கள் வந்து பெரிய அளவு வந்து 400 500 அளவு வந்து அடினியம் வண்ணங்களை வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கவனத்தில் வச்சுங்க. சின்ன ஒரு பகுதி போதும் நமக்கு. ஒரு அரை அங்குலம் இருந்தால் கூட போதும். ஒரு ஓரிரு கணுக்கள் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்தது நீங்கள் கிராஃப்டட் டேப்பு சொல்கிறோம் இல்லையா, அந்த டேப்புகளை வந்து கவனமாக வந்து தேர்வு செய்யுங்க. நல்ல நீள்வசை கொண்ட கிராஃப்டிங் டேப்புகளாக அது இருக்கட்டும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் வந்து அது நல்ல நம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்போது தான் வந்து நம்ம இழுக்கும்போது கீழே இழுத்து அது நம்ம ஓட்டும் போது அழகாக வந்து ஓட்டிக்கொள்ளும். இது ஒரு இந்த பாயிண்ட்டை நீங்கள் கவனமாக வச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம அப்படி நம்ம அதை கிராஃப்ட் பண்ணி அந்த டேப்பை வந்து அதில் இழுத்து கீழ் நோக்கி இழுத்து ஓட்டும் போது என்ன எப்படி கட்டுறது, வழக்கமாக வந்து அந்த பிளாஸ்டிக்கை சுற்றி கட்டிடுவாங்க. பட் அந்த அப்படி கட்ட வேண்டாம். நீங்கள் ரப்பர் பேண்டுகளை பயன்படுத்திங்க. ரப்பர் பேண்டுகளை பயன்படுத்தினா ரொம்ப எளிமையாக வந்து அது அந்த ஒரு வாரத்து காலத்துக்குள்ளே அந்த சூரிய வெளிச்சத்தில் அது இலகி தானாக வந்து அந்த முடிச்சு அவுந்துடும். அதனால் வந்து நீங்கள் ரப்பர் பேண்டுகளை வந்து தேர்வு செய்யுங்க. வெட்டுறீங்க, அதாவது கிராஃப்டிங்காக வெட்ட போகிறீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் பசை அதிகமாக சுரக்குது வைங்களேன், அந்த வெட்டுற பகுதியில் ஆக்சுவலாக அது நமக்கு பிளட் மாதிரி தான் ஆகும். நீங்கள் அப்படி அதை வெட்டும்போது பசை அதிகமாக சுரந்துன்னு சொன்னால் நீங்கள் டிஷ்யூ பேப்பர் மாதிரி பேப்பர் வச்சுட்டு அது வந்து ஓரளவு அது அப்படி தொட்டு எடுத்துருங்க. அது ரொம்ப இல்லாத மாதிரி பிசு பிசு இல்லாமல் லேசாக டிஷ்யூ பேப்பரை பயன்படுத்தி அதை நீங்கள் எடுத்துருங்க. அதாவது ஒத்தி ஒத்தி அந்த இதை எடுத்துருங்க. அந்த பசை இப்போ அந்த இந்த பகுதியை அந்த நீர் மாதிரி வடியலையே அந்த பகுதியை நீங்கள் அந்த டிஷ்யூ பேப்பரால் தொடச்சிருங்க. அடுத்தது we grafting பண்ணுறோம் நம்ம. அந்த we grafting பண்ணும்போது பண்ணி முடிச்சதும் நீங்கள் ரூட் ஸ்டாக் மேலே அடிதண்டு அந்த மேல் அடிதண்டில் இந்த மேல் பகுதியை வந்து ஒட்டி முடிச்சதும் வந்து மேலே வந்து கேப் மாதிரி நீண்ட ஒரு நெகிழி பைகளை, சின்ன நெகிழி பைகளை வாங்கி வச்சுட்டு அதை போட்டுட்டு கீழே கட்டி விட்டுருங்க. அது ஒரு 3 நாள் இருக்கட்டும், 2-3 நாள் இருக்கட்டும். 2-3 நாளுக்கு பிறகு நாம் அதை கீழே இருக்கிற முடிச்சு அவுத்துட்டு பிறகு வந்து அது உள்ளே இருக்கிற நீரெல்லாம் வெளியெடுத்து, ஏன்னா உள்ளே வந்து ஒரு வேர்வை மாதிரி சுரக்கும், அதை எடுத்துகிட்டு அது உதறிட்டு மறுபடியும் சும்மா லேசாக ஒரு நாள் 2 நாள் வந்து சேஃப்டிக்காக நீங்கள் அதை மாட்டி விட்ருங்க மீண்டும்.
நீங்கள் இந்த ஃப்ளாட் கிராஃப்ட் பண்ணுறீங்க, பட்டன் கிராஃப்ட் சொல்கிற அந்த கிராஃப்ட் பண்ணும்போது அது ஒன்றும் வேணாம். அந்த 10 நாளுக்குள்ளே தானாக வந்து அது அந்த நான் சொன்ன ரப்பர் பேண்டு வந்து வந்துடும். பிறகு நாம் இது பண்ணலாம். ஒரு வேளை ரப்பர் பேண்டை நீங்கள் பயன்படுத்தாமல் முடிச்சு போட்டு வந்தீங்கன்னா தயவுசெய்து 10 நாள் 15 நாள் கழித்து நல்லா ஒட்டின பிறகு அந்த we grafting சுற்றி இருக்கிற அந்த பேப்பரையும் பிளாஸ்டிக்கு அந்த தாளையும் இழுத்து கட்டியிருக்கணும்ல அந்த தாளையும் பட்டன் கிராஃப்டில் நம்ம கட்டியிருக்கிற அந்த முடிச்சையும் வந்து அவுத்துருங்க. இல்லைன்னு சொன்னால் அது ஒரு தூக்கு கயிறு மாதிரி அந்த செடிகளை வந்து போட்டு நெருக்கி ஒரு பெரிய அழுத்தத்தை உருவாக்கிறோம் அந்த. அடுத்தது முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், பட்டன் கிராஃப்டிங்களோ வி கிராஃப்டிங்கோ எதுவாக இருந்தாலும் நமக்கு ரிசல்ட் வந்து ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். அந்த ரிசல்ட் வந்து நமக்கு ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால், பட்டன் கிராஃப்டில் வந்து ஒரு மாதிரி வேர்வம் இது மாதிரி ஒரு சுருக்கங்கள் உருவாகிடும். தலைக்கு நம்ம ஒட்டுற பகுதியில் சுருக்கங்கள் உருவாகிடும். அந்த பகுதியை வந்து அப்படியே வந்து லேசாக அழுத்தி பார்த்தீங்கன்னா, மெதுவாக அழுத்தி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி வந்து அழுத்தலுக்கு உட்படும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வி கிராஃப்டிங்காக இருந்துன்னு சொன்னால் நம்ம வெட்டின அந்த வெட்டி ஒட்டின பகுதியில் வந்து அது அப்படியே வந்து சாய ஆரம்பிச்சிடும். இது வந்து நல்ல தெளிவாக நமக்கு காட்டிடும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கிராஃப்டிங் செய்கிற ஒரு காலம் இருக்கா, அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நமக்கு வரலாம். கிராஃப்டிங் செய்கிற காலகட்டம் இருக்கா, ஏதாவது சீசன் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். நான் தெளிவாக சொல்ல போனால், அது ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் அளவுக்கு செய்கிறோம், ஒரு பெரிய பண்ணை வச்சு செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க கால நேரம்லாம் பார்க்க முடியாது. அதுக்கு வந்து தனி ஷெட் இருக்கும், அந்த டென்ட்டு மாதிரி வச்சு அவங்க பண்ணுவாங்க. பசுமை கூடாரம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு இது கூடாரங்களுக்கு அடியில் பண்ணுவாங்க. நாம் செய்கிறதா இருந்தால் நமக்கு ஒரே ஒரு என்ன பிசுபிசுப்பு தன்மை காற்றுல அதிகமாக இல்லாமல் பார்த்து ஈரப்பதம் அது மழை நாட்களில் குளிர் நாட்களில் அதிகமாக இருக்கும். அது அந்த நேரங்களில் தவிர்த்துட்டு மற்ற எல்லா நேரங்களும் நாம் வந்து கிராஃப்டிங் பண்ணலாம். அதுக்கு எந்த சீசனும் கிடையாது. இது கவனமாக நீங்கள் மனசில் பதிவு வச்சிங்க. இப்போ கிராஃப்டிங் பண்ணிட்டோம், அந்த செடிகளை பிறகு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அந்த கேள்விக்கு பதிலாக ஒரு வாரம் வரைக்கும் வந்து நம்ம அந்த செடிகளை வந்து நிழலும் வெயிலும் உள்ள நல்ல காற்றோட்டம் உள்ள பகுதியில், பளீர் வெளிச்சம் இருக்கிற பகுதியில் வச்சுருங்க. அதுவே போதுமான ரொம்ப சிறந்தது. இது ஒரு வார காலம் இருந்து நம்ம கண்காணிச்சுட்டே வரும்போது தெரிஞ்சிடும் அது சக்ஸஸாக இருக்கா இல்லை ஃபெயிலியர் ஆகிடுச்சான்னு. பிறகு கிராஃப்டிங் செய்கிறதுக்கு முன்னால் என்ன செய்யணும், பின்னால் என்ன செய்யணும், அந்த கேள்வி வருது இல்லையா? முன்னால் நீங்கள் ஓரிரு நாட்கள் முன்னால் நீரை வந்து வாட்டரை வந்து நிறுத்திடுங்க செடிங்களுக்கு. தொட்டியில் இருந்தால் நிறுத்திடுங்க. பேர் ரூட் இருந்தால் அந்த கேள்வி இல்லை. பேர் ரூட்டுக்கும் நம்ம பண்ண முடியாது. வெறும் வேரோடு இருக்கிற செடிகளுக்கும் நம்ம கிராஃப்ட் பண்ண முடியும். தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னால், ஓரிரு நாட்களுக்கு முன்னால் நீங்கள் தண்ணி நிறுத்திட்டீங்கன்னு சொன்னால் அது தண்ணியை உரியுவதற்காக மொத்த செடியும் வந்து ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம ஒட்டின பகுதியை நோக்கியும் அது அந்த விசை வந்து செலுத்தும். அந்த உயிர் துடிப்பு வந்து அங்கே அதுவும் வந்து பெரிதாக வந்து முயற்சி பண்ணி அது ஒட்டுறதுக்கான சாத்தியங்களை அதிகமாக உருவாக்கும். அதனால தான் அது நம்ம ஒரு நாள் 2 நாள் தண்ணி வந்து ஊற்றாமல் பிறகு கிராஃப்டிங் பண்ண பிறகு 4-5 நாள் ஒரு வாரம் கழித்து நம்ம தண்ணியை அது ஊற்றுறது. ஓகே, இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிறகு ஒரு பாயிண்ட்டு என்னென்னா, நீங்கள் இப்போது கிராஃப்ட் பண்ணிட்டோம், சக்ஸஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒட்டின இந்த பகுதிக்கு இது பகுதி இருக்குல்ல, மறுபடியும் இதே சின்ன குடிச்செடி காட்டுறேன். இந்த பகுதிக்கு கீழாக ஏதாவது துளிர் விட்டுச்சுன்னு சொன்னால் அந்த துளிர்களை தயவுசெய்து கையால் அகற்றிடுங்க, கத்தியால் அகற்றிடுங்க. இதுதான் சையான் என்ற மேல் பகுதி, நம்ம ஒட்டின பகுதி. இதில் தான் நீங்கள் என்ன வேணாலும் வந்து முளையணும், முளைக்கிற இதெல்லாம் விட்டுணும், அனுமதிக்கணும். கீழே இந்த ரூட் ஸ்டாக்கில் எது வந்தாலும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். இல்லைன்னு சொன்னால் நாளடைவில் நிறைய செடிகள் மத்தியில் நம்ம கவனிக்காமல் விடும்போது இதுலேருந்து சின்ன சின்ன துளிர்கள் பெரிய கிளைகளாக வந்து வெகு வேகமாக வர ஆரம்பிச்சிடும். வந்துட்டு நீட்டாக ஆகிட்டது. அப்படியே வந்து இதை வந்து இந்த வளர்ச்சியை நம்ம ஒட்டினோம், எதில் வந்து அழகான பூக்கள் வரணும்னு நினச்சோமோ அந்த வளர்ச்சியை வந்து தடுத்துடும். கீழ்ப்பகுதியினுடைய வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்திடும். நம்ம வாங்கினாலும் சரி, கிராஃப்ட் செய்த செடிகள் இல்லை நம்ம யாருக்காவது கொடுத்தாலும் சரி, நம்மளை வந்து அவங்க ஏமாத்துக்காரர்கள் சொல்லிட்டு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ஏன்னு சொன்னால் இது வந்து நம்ம தாய் செடியினுடைய அந்த பிங்க் அண்ட் ஒயிட்டு ஒரிஜினல் அந்த பூக்களை தர ஆரம்பிச்சிடும். நம்ம நினச்ச பூ மஞ்சளோ இல்லை பல வண்ண பூக்களோ வரலையே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஏமாந்துடுவோம். இல்லைன்னு சொன்னால் நம்ம தந்தோமே அவங்களும் வந்து அந்த நினைப்புக்கு ஆளாயிடுவாங்க. அதனால் அந்த துளிர்களை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுத்தது அந்த கிராஃப்டிங் செய்த பிறகு நல்ல துளிர்கள் வந்துடுச்சு செடியில் அப்படின்னு சொல்கிற அந்த நிலையில் நீங்கள் அந்த 10, 15, 20 நாள் கொஞ்சம் நல்ல ஸ்ட்ரென்த்தான உடனே அது இனிமேல் அது அங்கேருந்து விலகுவதற்கு வெளிவரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நிலையில் நல்லா ஒட்டிடுச்சு அப்படின்னு சொல்கிற அந்த நிலையில் நீங்கள் சுற்றி இருக்கிற பிளாஸ்டிக்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இது முக்கியமான சில விஷயங்களை நான் வந்து கிராஃப்டிங் சம்மந்தமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அநேகமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னு சொன்னால் அதை கேளுங்க. இதெல்லாமே வந்து ஒரு பல பேர் கேட்ட கேள்வியுடைய ஒரு தொகுப்பை நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து முற்றான முடிவுகள்னு சொல்லிட்டு கிடையாது. கிராஃப்டிங் சம்மந்தமாக அவங்கவுங்க அனுபவத்தில் நிறைய விஷயங்கள், தகவல்களை வந்து அம்சங்களாக டிப்ஸாக, பாயிண்ட்ஸாக நம்ம சொல்ல முடியும். இன்னும் ஏராளமாக இருக்குது இன்னும் அனுபவத்தில் நம்ம பார்த்தது எல்லாமே. இது உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கிராஃப்டிங் திறமை மெருகு பெற, மேம்பட, வெற்றி பெற வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வெற்றி படிகள் தான் வந்து தோல்விகள் தான் நமக்கு வெற்றி படிகளை நோக்கி கொண்டு செல்லும் நண்பர்களே. அதனால் வெற்றிகளின் போது தோழாதீங்க, அது அந்த சந்தோஷப்படாதீங்க. தோல்விகளின் போது தோழாதீங்க. வெற்றிகளின் போது நம்ம ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி தோல்விகளின் போது தோழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாலும் ஒரு வெற்றியினுடைய படி நம்ம முன்னால் காத்துட்ருக்குன்னு இதுதான் இருக்குது. ட்ரையல் அண்ட் எரர் தான் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து வெற்றியினுடைய இலக்கை நோக்கி கொண்டு போகும். அதனால் நம்ம ஒரு மருத்துவர் மாதிரி, இது அறுவை சிகிச்சை மாதிரி மேலே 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 செய்ய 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 நம்ம சின்ன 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 விஷயங்களை வந்து நம்மளை வந்து கவனத்துக்கு கொண்டு வரோம். அதன் அடிப்படையில் நம்ம மேலே மேலே வந்து நம்ம முன்னோக்கி போயிட்டே இருப்போம். அதனால் தோல்விகளை கண்டு நீங்கள் தோண்டு போயிடாதீங்க. ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு வெற்றியை நோக்கி கொண்டு போகும். இதில் உங்களுக்கு புரியலன்னு சொன்னால் மீண்டும் கேளுங்க. நான் கண்டிப்பாக இறைவன் அடினா பதில் சொல்கிறேன். இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கிறதுக்கு பிரார்த்தனைகள், வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே. இறைவன் நாளின் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.